நான் இன்னைக்கு பார்க்கப் போவது அடோல்ஃப் ஹிட்லர் பத்தி தான். அடால்ஃப் ஹிட்லர் அப்படின்னா ஆஸ்திரியாவில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது இல் பிறந்தவர். இவன் ஆரம்பத்துல ஓவியக்காரனா ஆகணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அது நடந்தே இல்ல. பின்னாடி ஜெர்மனில போய் இருக்க ஆரம்பிச்சான். முதல் உலகப் போர்ல ஜெர்மனிக்காக போராடினான். அந்த போருக்கு பிறகு ஜெர்மனில ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டின்னு ஒரு கட்சி இருந்துச்சு. அந்த கட்சிக்குள் சேர்ந்து அதை நாசி பார்ட்டின்னு மாற்றினான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று ல ஹிட்லர் அரசை கவிழ முயற்சி பண்ணான். அதோட அவன் கைது ஆகி சிறையில போனான். சிறையில இருந்தப்போ மே கேம்ப்னு ஒரு புத்தகம் எழுதினான். அதுல யூதர்களை எப்படி வெறுக்குறான், ஜெர்மனி மேலானது, ஆரிய இனமே சிறந்தது னு நிறைய கொள்கைகள் எழுதியிருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று ல ஹிட்லர் ஜெர்மனியின் தலைவர் ஆனதுக்கப்புறம் எல்லா அதிகாரமும் தன்னோட கையில எடுத்துக்கிட்டான். மற்ற கட்சிகளை கட்டி போட்டான். ஜனநாயகமோ மக்களோ பேசுற தகுதியே இல்லாமிட்டது. அவன் ஆட்சி நடக்கும்போது யூத மக்களுக்கு பெரிய துன்பம். அவர்களை வேலைவாய்ப்பும் குடியுரிமையும் இழக்கச் செய்தான். நூரம்பர்க் லாஸ் நு சட்டம் கொண்டு வந்தான். அதோட தான் ஹிட்லர் ஆரம்பிச்ச ஹோலோகாஸ்ட், யூதர்களை தூக்கிட்டு அடிச்சு சுட்டு காஸ் சாம்புல வைச்சு கொன்றுட்டாங்க. அறுபது லட்சம் யூதர்கள் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது ல ஹிட்லர் போலந்து மீது போய் தாக்கினான். இதுக்குத்தான் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பமாச்சு. ஆரம்பத்துல ஜெர்மனி நன்றாக வெற்றிக்கிட்டது. ஆனா ரஷ்யாவை அடக்க முடியாம போச்சு. பின்னாடி அமெரிக்கா கூட போருக்குள் வந்துச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து வரைக்கும் ஹிட்லர் போராடினான். ஆனா வேற வழி இல்லாம ஏப்ரல் முப்பதாம் தேதி தன்னே தானே சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதோட ஜெர்மனியும் தோற்றுச்சு. நாசி ஆட்சியும் முடிஞ்சுச்சு. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. சின்ன மூலமாக சொன்னா, ஹிட்லர் அதிகாரத்துக்கு பைத்தியமா இருந்தவன். யூத மக்கள் மீதான வெறி காரணமா கோடிக்கணக்கான உயிர்கள் போச்சு. உலகத்துல ஒரு பெரிய துக்கமான காலம். நம்ம வாழ்க்கையில சமாதானம் தான் முக்கியம்னு உணர்த்தும் வரலாறு இது.
இது போன்ற பரபரப்பான செய்திகளுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.